Experience senior living inside Chennai from Elements, starting at rupees 85 lakhs. Call 9790399039.
இன்றைக்கு தேசிய அளவில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில திட்டங்களை நிறைவேற்றி மக்களுக்கு ஏராளமான நன்மைகளை செஞ்சு தேசிய அளவுகளை விருது பெற்ற ஒரே அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். உள்ளாட்சி துறையில மட்டும் சிறப்பாக நிர்வாகம் செஞ்சு தேசிய அளவில் இந்திய அளவில் 140 விருதுகளை பெற்று சாதனை படைத்தது அண்ணா திமுக அரசாங்கம். போக்குவரத்து துறையிலே விருதுகளை பெற்றோம், மின்சார துறையிலே விருதுகளை பெற்றோம், உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை தொடர்ந்து 6 ஆண்டு காலம் தேசிய அளவில் சிறந்து விளங்கி அதற்கு விருதை பெற்ற ஒரே அரசு அண்ணா திமுக அரசாங்கம். உணவு தானிய உற்பத்தி இந்தியாவிலேயே அதிக அளவில் தமிழ்நாட்டில் உற்பத்தியை பெருக்கி ஹிர்ஸ் கர்மான விருதை பெற்ற அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். கூட்டுறவுத்துறையிலே விருதுகளை பெற்றோம், உயர்கல்வியிலே விருதை பெற்றோம், சமூக நலத்துறையிலே விருதுகளை பெற்றோம். இப்படி இந்த ஆட்சியில, இந்த ஊழல் திமுக ஆட்சியில விருதுகளை பெற்றிருக்காங்களா? விருதுகளை பெறுவாங்க. ஊழல் செய்வதற்கு விருதுகள் கொடுக்கணும் திமுக பொருந்தும். ஊழல் செய்வதிலே விருதுகளை பெற வேண்டும் என்றால் திமுக அரசாங்கத்துக்கு கிடைக்கும். அண்ணா திமுக அரசு மக்களுக்கு சேவை செஞ்சு இந்திய அளவில் சரியான நிர்வாக திறமைமிக்க அரசு என்று நிரூபித்து காட்டுகிறோம். அதனாலதான் அண்ணா திமுகவை பற்றி விமர்சனம் செய்ய முடியல. திமுக விமர்சனம் செய்ய முடியுதா? முடியல. அதுக்கு என்ன காரணம்? சிறப்பான ஆட்சி நாங்கள் கொடுத்தோம். அம்மா இருக்கின்ற பொழுதும் சிறப்பான ஆட்சி கொடுத்தார். அம்மா மறைவுக்கு பிறகு மக்களுக்கு தேவையான திட்டங்களை கொடுத்து மக்களிடத்திலே நன்மதிப்பு பெற்ற அரசு அண்ணா திமுக அரசாங்கம். அது மட்டுமல்ல, இன்றைக்கு ஸ்டாலின் ஏதோ பேசுறார், புள்ளி விவரத்தெல்லாம் கொடுக்கிறார். 11.19 வளர்ச்சி. எதுல வளர்ச்சி? ஊழல் செய்தல் வேணா வளர்ச்சி அடைஞ்சிருக்கலாம். நாட்டு மக்களுக்கு திட்டம் ஏதாவது கிடைச்சிருக்குதா? சிவகாசியில இவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு எந்த ஒரு புதிய திட்டத்தையாவது கொண்டாந்துருக்காங்களா? இன்னைக்கு பாருங்க, திமுகவின் உருட்டுகளும் திருட்டுகளும் அப்படின்னு கையில் வச்சு சிவகாசியில பட்ட கல்லூரி அமைக்கப்படும் கொண்டு வந்தாங்களா? பட்டம்புதியில சிப்காட் அமைக்கப்படும் கொண்டு வந்தாங்களா? விருதுநகர் நகராட்சி மாநகராட்சி தரம் உயர்த்தப்படும், மாநகராட்சியா தரம் உயர்த்துறாங்களா? அதே போல NEET தேர்வு ரத்து பண்ணாங்களா? விருதுநகர்ல புதிய தொழில் பூங்கா அமைக்கப்படும் அமைச்சாங்களா? அதே போல எங்க அதே போல பெட்ரோல் டீசல் விலை குறைக்கிறாங்களா? குறைச்சாங்களா? அப்போ என்ன மார்க் போடலாம்? 10க்கு 0 மார்க் போடலாம். ஒண்ணு கூட கொண்டாடலையே, கொண்டாடல. இது திமுக தேர்தல் அறிக்கையில குறிப்பிட்டது. இந்த சிவகாசி சட்டமன்ற தொகுதியில இதையெல்லாம் கொண்டு வந்து நிறைவேற்றணும்னு சொன்னாங்க. அப்படின்னா பொய் தானே பேசுனாங்க, மக்கள்கிட்ட ஏமாத்தி தானே ஓட்டு வாங்கியிருக்காங்க. அப்ப 10 கோரிக்கையில ஒரு கோரிக்கை கூட நிறைவேற்றல அப்படின்னா என்ன மார்க் கொடுக்கலாம்? 0 மார்க் கொடுக்கலாம். அதே போல இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு உணவு விலை ஏற்றம் அதிகம். விண்ணை முட்டுகின்ற அளவுக்கு விலைவாசி உயர்ந்து போச்சு. அண்ணா திமுக ஆட்சியில அரிசி விலை, பருப்பு விலை, எண்ணெய் விலை எண்ணி பாருங்க. இதே திமுக ஆட்சியில எவ்வளவு உயர்ந்திருக்கு என்பதை எண்ணி பாருங்க. இத பச்சரிசி சாப்பாட்டு அரிசி அண்ணா திமுக ஆட்சியில ஒரு கிலோ 50 ரூபாய்க்கு வித்தது. இப்போ ஒரு கிலோ 77 ரூபாய்க்கு விற்கிது. இதையெல்லாம் கடையில் வாங்கிய பட்டியல். பொன்னி புழுங்குற அரிசி ஒரு கிலோ அண்ணா திமுக ஆட்சியில் 50 ரூபா, இப்போ திமுக ஆட்சியில் 72 ரூபாய்க்கு விற்கிது. இட்லி புழுங்க அரிசி ஒரு கிலோ அண்ணா திமுக ஆட்சியில் 30 ரூபா, இன்றைய தினம் திமுக ஆட்சியில் 48 ரூபா. கடலை எண்ணெய் ஒரு கிலோ அண்ணா திமுக ஆட்சியில் 130 ரூபா, திமுக ஆட்சியில் 190. நல்லெண்ணெய் ஒரு கிலோ 250 ரூபா அண்ணா திமுக ஆட்சியில், திமுக ஆட்சியில் 400 ரூபா. துவரம் பருப்பு ஒரு கிலோ 74 ரூபா அண்ணா திமுக ஆட்சியில், இன்றைய தினம் திமுக ஆட்சியில் 130 ரூபா. உளுத்தம் பருப்பு ஒரு கிலோ அண்ணா திமுக ஆட்சியில் 79, திமுக ஆட்சியில் 120 ரூபா. இப்படி இவ்வளவு விலை உயர்ந்தா மக்கள் எப்படி வாழ முடியும்? திமுக ஆட்சியில் வாழ முடியுமா? இதையெல்லாம் குறைக்கிறதுக்கு தில்லு திராணி தெம்பில்லா முதலமைச்சர் அண்ணா திமுக பத்தி விமர்சனம் செய்வதற்கு தகுதி உண்டா? இதையெல்லாம் சாதாரண அடித்தட்டிலே வாழுகின்ற மக்களுடைய பிரச்சனை. இதையெல்லாம் தீர்க்கிறதுக்கு நேரம் கிடையாது. எப்பொழுது பார்த்தாலும் குடும்பத்து சிந்தனை தான் இன்றைய முதலமைச்சர் இருக்குது. ஓட்டு போட்ட மக்கள், ஏழை மக்கள் படுகின்ற துன்பம் இந்த திமுக ஆட்சி இருக்கின்ற ஆட்சியாளருக்கு எல்முனை அளவும் இல்லை. இவ்வளவு விலை உயர்ந்திருக்குது, இதுக்கு ஏதாவது போராட்டம் நடத்தி இருக்கிறாங்களா? திமுக கூட்டணியில் அங்கம் வைக்கின்ற கட்சி இல்ல. கம்யூனிஸ்ட் கட்சி போராட்டம் நடத்தி இருக்குதா விலைவாசி உயர்வை கண்டித்து? அதோட கட்டுமான பொருட்கள், இனிமேல் வீடு கட்டுறதா நல்லா தூங்கும் போது வீடு கட்டிக்கலாம், கனவுல வீடு கட்டலாம். நிஜமா வீடே கட்ட முடியாது திமுக ஆட்சி இருக்கிற வரைக்கும். பாருங்க, ஒரு யூனிட் எம்சாண்ட் 3000 ரூபாய்க்கு அண்ணா திமுக ஆட்சியில் வித்தது. இப்போ 5500 ரூபா ஒரு யூனிட் எம்சாண்ட் 5500 ரூபா.
ஒரு யூனிட் ஜல்லி 2000 ரூபாய்க்கு அண்ணா திமுக வித்தது. இப்போ 4500 ரூபாய்க்கு ஒரு யூனிட் ஜல்லி. ஒரு டன் கம்பி அண்ணா திமுக ஆட்சியில் 40,000, இப்போ திமுக ஆட்சியில் 65,000 70,000 வரைக்கும் விற்கிது. ஒரு செங்கல் அண்ணா திமுக ஆட்சியில் 6 ரூபா, இன்னைக்கு ஒரு செங்கல் 10 ரூபா. சிமெண்ட் அண்ணா திமுக ஆட்சியில் வெளி மார்க்கெட்டில் 240, ஏழை மக்கள் வாங்குவதற்கு அங்கங்க ஊராட்சி ஒன்றிய நகராட்சியில் வலிமை அம்மா சிமெண்ட் 190 ரூபாய்க்கு கொடுத்தோம். இன்றைக்கு வெளி மார்க்கெட்டில் திமுக ஆட்சியில் ஒரு மூட்டை சிமெண்ட் 350 ரூபா. மரம் கேட்க வேண்டியதே இல்லை, 150% உயர்ந்து போச்சு. இப்படி அத்தியாவசிய பொருளான கட்டுமான பொருட்கள் விலை இவ்வளவு உயர்ந்திருக்குது. இதை கட்டுப்படுத்த வேண்டும் என்று நான் சட்டமன்றத்தில் பேசினேன். திமுக தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்டிருக்காங்க, கட்டுமான பொருட்கள் விலை உயர்கின்ற பொழுது அத்தியாவசிய பட்டியலில் சேர்க்கப்பட்டு விலை குறைக்கப்படும். என்ன செஞ்சுன்னு கேட்ட பதில் இல்லை. ஆக வீடு கட்ட முடியுமா திமுக ஆட்சியில? நல்லா சத்தமா சொல்லுங்க. இனிமேல் ஏழைகளும் கட்ட முடியாது, நடுத்தர மக்களும் கட்ட முடியாது, திமுக காரன் மட்டும் கட்ட முடியும். ஏன்னா அவன் தானே கொள்ளையடிச்சிட்டு இருக்கிறான். அதே மாதிரி இந்த நகராட்சி, இது மாநகராட்சி, இதுல அண்ணா திமுக ஆட்சியில் இருக்கும்போது 1000 சதுரடி வீட்டு பிளான் அப்ரூவ்டு பண்றாந்தா 37,800 ரூபா அதற்கு சார்ஜ். இப்போ திமுக போடப்பட்ட கட்டணம் மாநகராட்சியில் 1000 சதுரடி வீடு கட்ட பிளான் அப்ரூவ்டு 88,000 ரூபாய் இங்க மட்டும். நகராட்சியிலையும் அதே மாதிரி 100% ஏறி போச்சு. பேரூராட்சியிலையும் கிட்டத்தட்ட 100% ஏறி போச்சு. ஆக இனி இந்த மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சியில் வீடு கட்டணும்னா கிட்டத்தட்ட 88,000 ரூபாய் 1000 சதுரடி கட்ட வேணும். பார்த்தீங்கன்னா 132% உயர்த்திருக்கிறாங்க. இப்படிப்பட்ட ஆட்சி தொடர வேண்டுமா? மின் கட்டணம் திமுக ஆட்சியில் மின் கட்டணம் 67% உயர்த்திட்டாங்க. இன்றைக்கு பீக்கவர் கடையில் பீக்கவர் அதுக்கு ஒரு ரேட். அப்புறம் சொத்து வரி, வீட்டு வரி அண்ணா திமுக ஆட்சியில் 100 ரூபா, அதாவது 1000 ரூபாய் இருந்தா திமுக ஆட்சியில் 2000 ரூபாய், 100% ஏற்றிட்டாங்க. அதே மாதிரி கடை வரி 150% திமுக உயர்த்திட்டாங்க. அண்ணா திமுக ஆட்சியில் 1000 ரூபாய்னா 2500 ரூபாய் கடை வரி கட்ட வேணும். அதே போல குடிநீர் வரி போதாது, குப்பைக்கு வரி போட்டான். இந்தியாவிலேயே குப்பைக்கு வரி போட்ட ஒரே அரசாங்கம் திமுக அரசாங்கம். இப்படிப்பட்ட அரசாங்கம் தேவையா? அதோட இன்னைக்கு வாகனத்துக்கு வரி, ரோட் டாக்ஸ் அதுக்கும் போட்டாங்க. அப்புறம் பத்திர பதிவு கட்டணம், அங்க போனா அங்கேயும் முத்திரைத்தாள் கட்டணம் உயர்த்திட்டாங்க. கைலின் வேல் 33% உயர்த்திட்டாங்க. அண்ணா திமுக ஆட்சியில் கைலின் வேல் குறைச்சோம், இப்ப திமுக ஆட்சியில் 33% உயர்த்தி அதுக்கு இன்னைக்கு ஸ்டாம்ப் டியூட்டி கட்ட வேணும். இப்படிப்பட்ட அரசாங்கம் வேண்டுமா?
அது மட்டுமல்ல, இங்க விருதுநகர் மாவட்டம் இந்த பகுதியில் அருமை சகோதரர் திரு ராஜேந்திர பாலாஜி அமைச்சராக இருக்கும்போது இந்த பகுதி மக்களுடைய நீண்ட நாட்கள் கோரிக்கை ஒரு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை வேண்டும் என்று பிரம்மாண்டமான மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையை கட்டி கொடுத்தோம். இங்கே இருக்கின்ற ஏழை எளிய தாழ்த்தப்பட்ட மக்கள், தொழிலாளிகள் அதிகமாக வசிக்கிறீங்க, அப்படிப்பட்ட மக்களுக்கு அற்புதமான சிகிச்சை கொடுக்க வேண்டும் என்பதற்காக, சிகிச்சை அளிக்க வேண்டும் என்பதற்காக பிரம்மாண்டமான அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையை கட்டி கொடுத்த அரசு அதிமுக அரசாங்கம். சாதாரண கட்டடம் இல்லைங்க. இதுவரைக்கும் இந்திய வரலாறுலயே இப்படிப்பட்ட அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையை பார்த்திருக்க மாட்டீங்க. தனியார் மருத்துவமனையில் என்ன வசதி இருக்குதோ அதை விட கூடுதல் வசதியுடைய மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையை இந்த மாவட்ட மக்களுக்கு கொடுத்திருக்கிறோம். இப்படி ஒரே ஆண்டில் 11 அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கொண்டு வந்து வரலாற்று சாதனை படைத்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். அம்மா இருக்கின்ற பொழுது 6 மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை 2011 2021 வரைக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் 17 அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கொண்டாந்து ஒரு அற்புதமான சிகிச்சை ஏழை மக்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பை உருவாக்கி தந்த அரசு அண்ணா திமுக அரசு. ஆட்சி பொறுப்பேற்று 4 ஆண்டு காலம் ஆகுது. திமுக ஒரு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கொண்டாட முடிஞ்சுதா? கொண்டாட முடிஞ்சுதுங்களா? அதுக்கு தில்லு திராணி தெம்பு அது வேணும். இந்த முதலமைச்சருக்கு இல்ல. மத்தியிலே போராடி வாதாடி நாட்டு மக்களுக்கு தேவையான திட்டங்களை பெறுவதிலே முதலிடம் வைப்பது அண்ணா திமுக அரசாங்கம். இன்னைக்கு பேசுறார் எதிர்கட்சி திமுக கூட்டணியில் அங்க வைக்கிற கட்சிகள் பேசுது. இன்னைக்கு பாரதிய ஜனதாவை எடப்பாடி பழனிசாமி விமர்சனம் செய்கிறாரா அப்படின்னு ஒரு கேள்வி போட்டிருக்கார். எப்பொழுது விமர்சனம் செய்ய வேண்டுமோ அப்பொழுது நாங்கள் விமர்சிச்சோம். ஆனால் அண்ணா திமுக ஆட்சி இருக்கின்ற வரை பாரதிய ஜனதா கட்சி மத்தியில் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கின்ற பொழுது எதை கேட்டோமோ அத்தனையும் கொடுத்தார்கள். ஒரே ஆண்டில் 11 மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கொடுக்கிறோம்னா சாதாரண விஷயமா? உன்னால ஒரு கல்லூரி வாங்க முடியலையே. எவ்வளவு எப்ப பார்த்தாலும் திமுக தலைமையில் இருக்கின்ற கூட்டணி 39 நாடாளுமன்ற உறுப்பினர் வெற்றி பெற்றது. எதுக்கு அங்க போய் பெஞ்சை தேய்ச்சிட்டு இருக்கிறாங்க? என்ன சாதிச்சீங்க? 39 நாடாளுமன்ற உறுப்பினர் போய் ஒரு மருத்துவக் கல்லூரி உங்களால வாங்க முடிஞ்சுதா?
இதே அண்ணா திமுக இருந்தா இன்னும் கூடுதலான மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை பெற்றிருக்கிறோம். அது மட்டுமல்ல, பாரதிய ஜனதாவை எதுக்கிறதில்ல, எதுக்கிறீங்க. கூட்டணி திமுக தலைவருக்கும் கூட்டணி கட்சி தலைவருக்கும் சொல்கிறேன், இதே காவிரி நதிநீர் பிரச்சனை வந்தது, உச்ச நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை வழங்கியது. அந்த தீர்ப்பை அமல்படுத்துகின்ற பொழுது மத்தியில் இருக்கின்ற பாரதிய ஜனதா அரசு காலம் தாழ்த்தியது. பல முறை நாங்கள் கூட்டணியிலே பங்கு வகிச்சோம். அப்பொழுது பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணியில் இடம்பெற்றிருந்தோம். அந்த காலகட்டத்தில் கூட 22 நாட்கள் நாடாளுமன்றத்தை ஒத்தி வச்சோம். 22 நாட்கள் நாடாளுமன்றம் நடக்கல. நீங்கள் எப்பொழுது உச்சநீதிமன்ற தீர்ப்பை அமுல்படுத்துகிறீர்களோ அப்பொழுதுதான் இந்த நாடாளுமன்றத்தை நாங்கள் நடத்துவதற்கு அனுமதிப்போம் என்று எங்களுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக நாடாளுமன்ற 37 பேர் தொடர்ந்து நாடாளுமன்றத்தை தள்ளி வச்சு தமிழ்நாட்டு மக்களுடைய உரிமையை நிலைநாட்டிய கட்சி அதிமுக கட்சி. ஒரு திட்டத்துக்காவது ஏதாவது நாடாளுமன்றத்தை ஒரு நாள் உன்னால தள்ளி வைக்க முடியுமா? அதுக்கும் ஒரு தகுதி வேணும். அண்ணா.